பொங்கலுக்கு விடாமுயற்சி படம் வெளியில் போனாலும் போச்சு, ஒரு ஒரு டசன் படங்கள் உள்ளே வந்திருக்கு. இது வரைக்கும் ரிலீஸ் ஆகாத படங்களை கூட தூசி தட்டி ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு இந்த பொங்கல் ஒரு சூப்பரான பொங்கலாக இருக்குது. கிட்டத்தட்ட 10 வருஷமாக கிடப்பில் போடப்பட்டிருந்த மதகதராஜா அப்படிங்கிற ஒரு படம், அது சுந்தர் சிக்கும் ப்ரொடியூசருக்குமான பஞ்சாயத்து, அது அப்படியே இருந்தது. விஷால் ஹீரோவாக பண்ணியிருந்தார். சந்தானம் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடியில் பண்ணியிருந்த படம் அது. அது வந்து ஜனவரி 12ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அறிவிப்பு இன்னைக்கு வந்திருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா நேசிப்பாயா, அது வந்து நம்ம விஷ்ணுவர்தன் டைரக்ட் பண்ண படம். இந்த படத்துக்கு மியூசிக் யுவன் சங்கர் ராஜா. ஹீரோ யார் அப்படின்னாக்கா நம்ம அதர்வா முரளியோட தம்பி ஆகாஷ் முரளி, அவர் தான் ஹீரோவாக பண்ணியிருக்காரு. ஹீரோயினா வந்து அதிதி சங்கர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பிரிட்டோ மாஸ்டர் படத்தை தயாரிச்சிருந்தார் இல்லையா, அந்த பிரிட்டோ விஜயோட மாமா, அவரோட மகள் வந்து ஸ்னேகா பிரிட்டோ, அவங்க தான் ப்ரொடியூசராக தயாரிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆகாஷோடைய மனைவியும் கூட. ஸோ கணவருக்காக ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படமும் ஜனவரி எண்டில் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. இப்போ விடாமுயற்சி பின்வாங்கினதுனால அந்த படத்தையும் பொங்கலுக்கு இறக்குறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஷெடியூலில் இருக்கிற பாலா டைரக்ஷனில் அருண் விஜய் நடிச்சிருக்க வணங்கான் படம் ஜனவரி 10 ரிலீஸு. அதோட வந்து கேம் சேஞ்சர் சங்கர் டைரக்ஷனில் ராம் சரண் திஷா பதானி நடித்த படம். இது ஒரு பேன் இண்டியா படமாக கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபா பட்ஜெட்டில் ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாயிருக்கு. அந்த படம் ஜனவரி 10ஆம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு பெரிய படங்களோட சேர்த்து கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 10 படங்கள் லைனப் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காதலிக்க நேரமில்லை, கிருத்திகா உதயநிதி அவங்க டைரக்ட் பண்ணியிருக்க படம். ஹீரோவாக வந்து ஜெயம் ரவி பண்ணியிருக்காரு, ஹீரோயினா நித்யா மேனன் நடிச்சிருக்காங்க. அந்த படம் ஒரு மியூசிக்கல் படம், ரொம்ப ஒரு காதல் இருக்கிற ஒரு ததும்ப ததும்ப இருக்கிற லவ் ஸ்டோரி. இதுக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருக்காரு. அந்த படத்தையும் பொங்கலுக்கு கொண்டு வராங்க. ஸோ அதோட வேலைகள் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. ஏற்கனவே வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. அவங்க தான் வந்து விடாமுயற்சிக்கும் தேட்டர்ஸ் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஸ்லாட்டை அப்படியே காதலிக்க நேரம் இல்லைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இன்டென்ஷனோட அந்த படத்தையும் இப்போ உள்ளே இறக்குறாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னாக்க மெட்ராஸ்காரன் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஷேன் நிக்கம் அப்படிங்கிற ஒரு மலையாள ஆக்டர், இவர் வந்து ஆர்டிஎக்ஸ் அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்து ரொம்ப பிரபலமாக இருக்கிறவர். அவருடைய நேரடி தமிழ் படமாக இது ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை வந்து வாலி மோகன்தாஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் யார் அப்படின்னா ரங்கோலி அப்படிங்கிற ஒரு படத்தை ஏற்கனவே டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது ஒரு பசங்க வச்சு சப்ஜெக்ட். இது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதுக்கோட்டையிலேருந்து சென்னைக்கு வந்து செட்டில் ஆயிருக்கார். ஒரு 10 வருஷம் வேலை பார்த்து திருப்பியும் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக புதுக்கோட்டைக்கு போகிறாரு. அங்கே இந்த மெட்ராஸ்காரன் என்ன பண்ணா அப்படிங்கிறது தான் அந்த படத்தினுடைய கதையாக இருக்குது. இது தவிர பார்த்தீங்கன்னா 2K love story அப்படிங்கிற படத்தை ஒரு சுசீந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து ஒரு புது யங் ஹீரோ மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமாக ஒரு ஸ்டார் காஸ்ட்டை போட்டு இந்த படத்தை ரெடி பண்ணியிருக்காரு. இப்போ இருக்கிற கரண்ட்டு பசங்கள்கிட்ட இருக்கிற லவ் பிரேக்கப் வரைக்கும் இந்த படத்தில் சொல்லியிருக்காரு சுசீந்திரன். அது அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிபி சத்யராஜ் நடித்திருக்க 10 ஹவர்ஸ் அப்படிங்கிற ஒரு படம் பொங்கல் ரேஸில் களமிறங்குது. அப்புறம் ஏற்கனவே வந்து தேஜாவு அப்படிங்கிற ஒரு படத்தை டைரக்ட் பண்ண, அது அருள்நிதி ஹீரோவாக நடிச்சிருப்பார். அந்த படத்தை டைரக்ட் பண்ண அரவிந்த் ஸ்ரீனிவாசனுடைய அடுத்த படம் தருணம் அப்படிங்கிற படம். இந்த படத்தை வந்து பொங்கலுக்கு கொண்டு வர முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. இதில் ஹீரோவாக வந்து கிஷாந்த் நடிச்சிருக்காரு. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னாக்க சண்முக பாண்டியன், விஜயகாந்தனுடைய இரண்டாவது மகன், அவர் நடித்த படைத்தலைவன் அப்படிங்கிற படம் ரொம்ப நாளாக மேக்கிங்லேயே இருந்தது. ஒரு வழியாக அந்த படத்தை பொங்கலுக்கு கொண்டு வராங்க. இதோட சேர்த்து நம்ம அகில உலக சூப்பர் ஸ்டார் காமெடியன் சிவா வந்து ஹீரோவாக நடித்த சுமோ அப்படிங்கிற ஒரு காமெடி படமும் இந்த ரேஸில் கிளம்பிறங்குது. இது தவிர இன்னும் ஒரு சில சின்ன படங்களையும் இந்த பொங்கல் ரேஸில் கொண்டு வர பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 12 படம் இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த பொங்கல் அப்படின்னு பார்த்தா நிறைய சாய்ஸஸ் இருக்க போது, ஒரு comedy genre, love genre, thriller, action, sentiment இப்படி எல்லாம் கலந்த ஒரு கலவையாக ஒரு அறுசுவையோட ஒரு பொங்கல் அப்படின்னா அது இந்த பொங்கலாக தான் இருக்க போகுது. எல்லாம் கேட்டை ஓப்பன் பண்ணுற மாதிரி விடாமுயற்சி அப்படிங்கிற அஜித்குமாரோட மிகப்பெரிய படம் வெளியில போச்சுங்கிறதுனால இவ்வளவு படங்கள் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப ஒரு பெரிய படம் வெளியில போனால் எவ்வளவு சின்ன படங்கள் உள்ள வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ உண்மையிலே இந்த பொங்கல் வந்து வெரைட்டியாக சாய்ஸஸ் இருக்க போது, அதுவும் ரிலீஸ் வந்து ஒரே நாளில் கிடையாது. 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெரிய படங்கள் ஒரு நாள் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு 2-3 படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ தான் மதகஜ ராஜாவும் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு சூப்பர் காமெடி சப்ஜெக்ட் இது. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் இன்னைக்கு இந்த படம் ஒர்க் அவுட் ஆகும் அந்த லெவலான காமெடி படம் இது. மீண்டும் சந்தானத்தை வந்து நம்ம காமெடி ஜோனரில் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும் நமக்கு. விஷாலும் ரொம்ப தோல்வியில் இருக்கிறதுனால இந்த படம் அவருக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் 14ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு ஒரு 4-5 படம் ரிலீஸ் ஆகுது. ஆக 10லேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் 3 ஷெடியூலாக படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுது. இந்த பொங்கல் வந்து ரசிகர்களுக்கு ஒரு வித்தியாசமான பொங்கலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் வந்து பெரிய படம் அப்படின்னு பார்த்தா கேம் சேஞ்சர், வணங்கான் அண்டு காதலிக்க நேரமில்லை அப்படிங்கிற ஒரு 3 படம் மிகப்பெரிய படமாக இருக்குது. அதை தவிர மற்ற எல்லா படங்களுமே ஒரு மாநில மொழி படங்களாகவும் ஒரு சின்ன படங்களாகவும் இருக்குது. ஆனால் இது பெரிய படம் சின்ன படம்னு நம்ம மேக்கிங்கை வச்சு சொல்கிறோமே தவிர ரிலீஸ் ஆகி அதை கதை மக்களுக்கு பிடிச்சி ரசிகர்கள் அதை ஆதரவு கொடுத்துட்டு அது பெரிய படமாக மாறிடும். அந்த எண்ணத்தோடு தான் இந்த பொங்கல் இருக்க போகுது. ஸோ இந்த பொங்கல் தலை பொங்கல் இல்லாட்டினாலும் ஒரு செலிப்ரேஷன் பொங்கல் அமைய போகுது. நன்றி.